Hi friends, welcome back to my channel Study with Ashi. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Without getting further delay, let's get into the video. தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, புக் எடுத்து வச்சாலே தூக்கம் வருதா? ஸோ தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு அதை ஓவர் கம் பண்ணி எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது டிப்ஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக பார்த்திங்கன்னா நான் நைட்டு படிக்கக்கூடிய பர்சன் கிடையாது. பட் இந்த 2 நாளாக மார்னிங் வந்துட்டு வெளியே போகிற ஒர்க் இருந்தனால என்னால் சரியாக வந்து பகலில் 2 நாளாக சரியாகவே படிக்கவே முடியலை. ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட தான் படிச்சிருப்பேன். ஸோ இன்றைக்கி நைட் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் குழந்தையை தூங்க வச்சுட்டு நான் படிக்கிறதுக்கு வந்துட்டேன். என்னோடய வீக்லி ஸ்டடி டேபிள் வந்து அஃபெக்ட் ஆகிறனால இன்றைக்கி கொஞ்சம் நைட் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். படிச்சுட்ருக்கையிலே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் எனக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப டஃப்பாக இருக்க சப்ஜெக்டை மேக்ஸிமம் நான் வந்துட்டு தூக்கம் வர சமயத்தில் எடுத்து படிக்கவே மாட்டேன். ரொம்ப ஈஸியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க சப்ஜெக்டை தான் படிப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு சிப் பண்ணி குடிச்சிட்டே இருந்தோன்னா நமக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் வராமல் கொஞ்சம் ஸ்டடீஸில் வந்து ஃபோக்கஸாக படிக்கலாம். நெக்ஸ்ட்டு தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மெத்தட் பார்த்திங்கன்னா நடந்துகிட்டே கொஞ்சம் நேரம் படிக்கலாம். நடந்துட்டு கொஞ்சம் நின்றுட்டே படிக்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு வந்து தூக்கம் வராது. ஸ்டடீஸில் ஃபோக்கஸ்டாக நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டே இருந்திங்கன்னா தூக்கம் வராது. சாப்பிட்றப்ப யாருக்குமே கன்ஃபார்மாக தூக்கம் வராது. பிடிச்ச ஸ்நாக்ஸு இந்த மாதிரி சாப்பிட்றப்ப தூக்கம் வராமல் இருக்கும். அப்படியே கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு இருக்கையிலே பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட மேக்ஸ் வந்து போட்டு பார்த்தேன். ஸோ மேக்ஸ் போகிறப்ப பார்த்திங்கன்னா எனக்கு ஜென்ரலாக தூக்கம் வராது. டெய்லி ஒரு 7 to 8 hours எப்போவுமே தூங்குறதுக்கு பாருங்கள். என்றைக்காச்சும் ஒரு நாள் இப்படி ஓவர் ஸ்டடி பண்ணுறது ஓகே தான். பட் வந்து டெய்லி உங்கள் தூக்கத்தை அஃபெக்ட் பண்ணிலாம் நீங்கள் வந்து படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. என்னால் ஓவர் கம் பண்ணி கொஞ்சம் படிக்க முடிஞ்சிச்சு, தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிச்சு, அதனால் படித்தேன். ஏன்னா என்னோடய வீக்லி பிளான் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறனால நான் இன்றைக்கி படிப்போம்னு சொல்லிட்டு எஃபோர்ட் எடுத்து போட்டு படிச்சுட்டு இருந்தேன். பட் சுத்தமாக தூக்கத்தை கண்ட்ரோலே பண்ண முடியலன்னா தயவு செஞ்சு தூங்கி எந்திரிச்சிருங்க. ஏன்னா தூங்கி எந்திரிச்சோன்னா கூட மைண்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நம்ம நல்லா பிரிஸ்காக உட்காந்து படிக்கலாம். ஹோம் மேக்கர்ஸ்க்கு எல்லாருக்குமே கனெக்ட் பண்ணிக்கிற முடியும். ஏன்னா வீட்டில் வந்து திடீர்னு கெஸ்ட்டு வருவாங்க, இல்லைனா நம்ம அன்பிளான்டாக ஏதாச்சும் வெளியே போகிற மாதிரி இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டடி பிளான் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கன்சிஸ்டண்ட்டாக வந்து படிக்க வந்து ட்ரை பண்ணணும். Consistency is the key to success. So அந்த கன்சிஸ்டண்ட்டை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க.
படிப்பு, வீட்டு வேலை, இப்படி குழந்தைய பார்த்துக்கிறது, ஹஸ்பண்டை பார்த்துக்கிறது, இதிலே வந்து ஃபோக்கஸ்டாகவே இருக்காமல் உங்களையுமே நீங்கள் வந்து நல்லா செல்ஃப் கேர் பண்ணுங்கள், டேக் கேர் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியாக வந்து சாப்பிடுங்க, ஸ்கின் கேர் வந்து பண்ணுங்கள், ஹேருக்கு ஏதாச்சும் போடணும், ஹேர் பேக் போடுறா இருந்தால் போடுங்க. ஏன்னா செல்ஃப் லவ் நம்மளை ஃபஸ்ட்டு நம்மளை விரும்பணும். செல்ஃப் லவ் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களையுமே நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். அடுத்தவங்களுக்காண்டி வாழ்ந்து அது வந்துட்டு எந்த ஒரு யூஸுமே இல்லை என்னை பொறுத்தளவுக்கு. என்ன தான் உங்களை உயிராகவே நேசித்தாலும் உங்களை நீங்களை வந்து நீங்கள் தான் கேர் பண்ணிக்கிறணும். ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட நைட் ஸ்டடி எப்படியோ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பட் நான் மார்னிங் படிக்கக்கூடிய பர்சன் தான். மார்னிங்குமே பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு இருக்கையிலே நிறைய நேரம் நான் தூங்கியிருக்கேன். ஏன்னா படுத்துட்டு படிக்கக்கூடாதுங்கிறத நான் வந்து உணர்ந்திருக்கேன். கொஞ்ச நேரம் முதுகு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டேலாம் படிச்சுட்டு நல்லா அசந்து தூங்கியிருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம்லாம் எந்திரிச்சிருக்கேன். ஸோ இனிமேல் படுத்துட்டு படிக்கக்கூடாது, உட்காந்துட்டு தான் படிக்கணும், இல்லைன்னா கொஞ்ச நேரம் நின்றுட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ that உங்களுக்கு ரொம்ப தூக்கம் வருது அப்படின்னா கொஞ்ச நேரம் நடந்துட்டு வந்து கூட படிங்க. நான் தூக்கம் வருதுன்னா அப்படி தான் செய்வேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தூக்கத்தை ஓவர் கம் பண்ணி படிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப தூக்கம்னா நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து படிப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக படிக்கிறதுக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்க மாதிரி இருக்கும். தூக்கமே ஃபுல்லாக கலைஞ்சிரும். இப்போயே நம்ம எஃபோர்ட் போட்டு படித்தா தான் வந்துட்டு நமக்கு எக்ஸாம் டயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நான் வந்து இப்போ தான் வந்து பிகினர் லெவல். இதுக்கு முன்னாடி நோட்ஸ் எடுத்து வச்சு படித்தவங்களுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அவங்க வந்துட்டு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டாலே போதும். நம்ம வந்துட்டு பிகினராக இருக்கோன்னா அவங்களோட ஒரு டபுள் மடங்கு வந்து நம்ம வந்து எஃபோர்ட் போட்டால் மட்டும்தான் நம்மளால் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீப்பை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு டீ இல்லாட்டி காஃபி வச்சு குடிக்கலாம். ஸோ அப்போ வந்துட்டு நமக்கு ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் கிட்ட பார்த்திங்கன்னா தூக்கம் வராமல் இருக்கும். ஸோ நம்ம எனர்ஜியாக வந்து படித்து முடிச்சிடலாம். நம்ம பிளான் பண்ண மாதிரி நம்ம ஸ்டடி டேபிளை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வந்து ஓவர் திங்க் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இது படிக்கணும் அது படிக்கணும்னு ரொம்ப நம்ம மைண்டை ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்மளால் வந்து ஒரு சின்ன விஷயத்த கூட எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ எந்தெந்த நேரம் எந்த விஷயம் பண்ணணுமோ அதை பற்றி மட்டும் நீங்கள் வந்து திங்க் பண்ணுங்கள். வேறு எதுவுமே ஓவர் திங்க் பண்ணவே பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஸ்டார்டிங்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப பெரிய பிளான் வச்சுருந்தேன். என்னால் சின்ன விஷயத்த கூட எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் போயிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் பண்ணி இந்த டயத்தில் இதை தான் படிக்கணும், இதுதான் செய்யணும், அதை பற்றி மட்டும்தான் திங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி படிக்கும் போது தான் என்னால் என்னோடய ஸ்டடி பிளானை ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடிஞ்சிச்சு. நீங்கள் உங்கள் தூக்கத்தை ஓவர் கம் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதுமாதிரி உங்கள் ப்ரிப்ரேஷன் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.